பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஒன்பதாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலியமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். இவர் தேவதூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மையுள்ளவரானார். எப்படியெனில், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாயிருப்பார் என்றும் அவர் தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னது உண்டோ? மேலும் தமது முதற்பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, ஆமென். நீர் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, பிதாவாகிய தேவன் நீர் பரிசுத்தரப்பா, சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் தகப்பனே. எங்களோடு வாசம் பண்ணும்படியாக, எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவராக ஆண்டவரே, எங்களுடைய எல்லா பாவங்களை சுமக்கும்படியாக உம்முடைய குமாரன் ஆமீன் உம்முடைய ஆவியினாலே அப்பா தகப்பனே, பரிசுத்த ஆவியினாலே இந்த பூமியிலே ஜெனிப்பிக்க வைத்தீரப்பா. எங்களுக்காக ஆண்டவரே, எங்கள் நிமித்தமாக நாங்கள் பாவத்திலிருந்து விடுபட வேண்டுமானால் ஒரு பரிசுத்த சரீரம் கொல்லப்பட வேண்டும், ஒரு பரிசுத்த இரத்தம் இந்த பூமியிலே சித்தப்பட வேண்டும். அதற்கு தேவ சாயல் ஆமீன் தேவருடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என்ற ராஜா. எவ்வளவும் நாங்கள் தகுதியற்றவர்கள் என் ஆண்டவரே, மனுஷராகி எங்களை எவ்வளவாய் நீங்க நேசிக்கிறீங்கப்பா. உம்முடைய சொந்த குமாரனை எங்களுக்கு நீங்க அருள் செய்தீர் என் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. மன உருக்கத்தின் தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் ஆண்டவரே உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவராக, உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக மரணம் வரைக்கும் ஆண்டவரே இந்த பூமியிலே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றினாரப்பா. தகப்பனே, அந்த மகா உன்னதமான மேன்மை தகப்பனே, அதே கீழ்ப்படிதலின் ஆவி எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகுமானால் எவ்வளவு பாக்கியம் ஆண்டவரே, எவ்வளவு நன்மையாயிருக்கும் என் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காகவே அந்த பூமியிலே அவதரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. உன்மா முன்மாதிரியான வாழ்க்கை நீங்க வாழ்ந்து காண்பித்திருக்கீங்கப்பா. தகப்பனே, உம்முடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்றி வர வேண்டும் அப்பா. தகப்பனே, உம்முடைய பாதத்தை நாங்கள் பின்பற்றி வர வேண்டும். இரக்கமாயிருங்க, கிருபையாயிருங்க தகப்பனே. எங்களுடைய கண்கள், எங்களுடைய சிந்தனைகள் இந்த உலகத்தின் மீது இராதபடிக்கு தகப்பனே, உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எங்கள் கண்கள் பதிந்திருக்கட்டும் ஐயா. உங்க கட்டளைகளை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய கிருபை தாங்கப்பா. பரலோகத்திலே உம்மோடு பிதாவாகிய தேவனோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடும் பரிசுத்தாவியானவருடைய தகப்பனே சதா காலமும் நித்திய நித்திய காலமாக உம்மோடு வாழக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவரே இந்த பூமியில இருக்கும் பொழுதுதான் ஆண்டவரே அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமீன். என் தகப்பனே, நாங்கள் செய்கிற கிரியைகளுக்கு தகுந்தபடி எங்களுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டே ராஜா. ஆமீன். இந்த பூலோகத்திலே நாங்கள் வாழ்கிற நாட்களில் எல்லாம் எங்கள் தேவனுக்கு நாங்கள் பிரியமாய் நடக்கும் பொழுது மாத்திரம் ஆண்டவரே உம்மோடு நாங்கள் வாசம் பண்ண முடியும். அந்த மகா மேன்மைகளுக்கு அருள் செய்யுங்க இசப்பா, அந்த கிருபைகளுக்கு அருள் செய்யுங்கப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா பிதாவே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மாயைகளுக்கும் நீர் முற்றிலும் எங்களை விலக்கி பாதுகாக்கிற மகா தயவுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ராஜா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக தகப்பனே இந்த மகா ரட்சிப்பை நீர் எங்களுக்கு அருள் செய்வதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. உன்னதமான பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உங்க சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ளவும் செயல்படவும் தெய்வாதி தேவன் நீர் எங்களுக்கு போதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. உமது சாயலாய் ஆண்டவரே எங்களை நீர் உருவாக்கின கிருபைக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய ஜீவ சுவாசத்தை எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த மகா மேன்மை, இந்த பாக்கியம் எல்லா ஜனங்களும் உணர்ந்து கொள்வார்களாக. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் ஜீவனை அழித்து கொள்ள எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே தெரிந்தோ தெரியாமலோ தகப்பனே ஆண்டவரை பலவிதமான வேதனையில் அகப்படும் பொழுது மன உளைச்சல் நிமித்தமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்பா. தகப்பனே, ஜீவனை கொடுத்த தேவன் நீர், அது எப்பொழுது எடுக்கணும் என்ற அதிகாரம் உமக்கு மாத்திரமே உண்டு தகப்பனே. அதுவரையிலும் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ வேண்டும், தேவ சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆமீன். இது எல்லா ஜனங்களுக்கும் இந்த ஞானத்தை நீங்க அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே நீர் உயர்த்தின கிருபைக்காக நன்றி. ஆமீன் அப்பா, நன்றி ஆண்டவரே. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினதற்காகவே இந்த மகாபாக்கியத்தை அருள் செய்தீர் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. பிள்ளைகளாகிய நாங்களும் அப்பா அப்படியே அவர் அப்படி அடிச்சுவடை பின்பற்றி வரத்தக்கதான கிருபை நீங்க அருள் செய்யுங்க ஏசப்பா. தகப்பனே, அவருடைய பேசின வார்த்தைகள், நடந்த விதங்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கை, இது எல்லாவற்றிலும் தகப்பனே நாங்களும் கவனம் கொண்டவர்களாக கண்களை பதிய வைத்த வழியிலே நடக்கக்கூடிய கிருபை தாங்க. நீங்க எங்களுக்கு மகா கிருபை அனுகிரகமாய் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எங்க சுயபலத்தினால் நிச்சயமாக முடியாது. தேவ ஆவியானவர் தாமே அனுதினமும் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்கள் பலவீன நேரங்களில் எல்லாம் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். சோதனைகள் வரும் பொழுது, எங்களுக்கு விரோதமான அவமானங்கள், நிந்தனைகள் வரும் பொழுது எல்லாம் கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்க வேண்டுமா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆமீன் அப்பா. எங்கள் எல்லா விதத்திலும் சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. நாளுக்கு நாள் தகப்பனே தேவனை கிட்டி சேரத்தக்கதான கிருபை தாங்கப்பா. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய வாஞ்சை, எங்களுடைய வைராக்கியம் எல்லாம் உம்மோடு நாங்கள் பரலோகத்தில் வாழ வேண்டும். ஆமீன் பிதாவே. ஹல்லேலூயா ராஜா. அந்த மகா மேன்மை நாங்கள் காண வேண்டும் என் தகப்பனே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. ஹல்லேலூயா. அது இப்பொழுதே எங்கள் உள்ளமானது வாஞ்சித்து கொண்டிருக்கட்டும் என் ராஜா. உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. எல்லா விதத்திலும் எங்கள் தேவனுக்கு நாங்கள் பயந்து ஜீவிக்க கிருபை தாங்க தகப்பனே. உலகத்தில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்க கிருபை தாங்கப்பா. உம்முடைய சாட்சிகள் என்று எப்பொழுதும் ஆண்டவரே எங்களை நாங்கள் பறைசாற்றி கொள்ளும்படியாக எங்கள் வாயின் வார்த்தை, இருதயத்தின் தியானம் செய்கிற காரியங்கள் எல்லாம் உம்மை நாங்கள் பறைசாற்ற வேண்டும் அப்பா. ஆமீன் ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவரே உம்மை அவர் பிரதிபலித்தாரோ அப்படியே உம்முடைய பிள்ளைகள் என்று பெயர் சொல்லுகிற நாங்களும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்து அப்பா உம்மை நாங்கள் பறைசாற்ற கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் இறங்குவதற்காக நன்றி, நீர் கிருபை செய்வதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய பரிசுத்தவான்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே இறங்குவீராக. கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவரே நீர் பேர் பேராய் தொட்டு உம்முடைய அக்னி ஜுவாலையாய் மாற்றுங்கப்பா. செல்லுகிற இடமெல்லாம் தகப்பனே எல்லா அக்னி ஆஸ்திரங்களும் முறியடிக்கத்தக்கதான தெய்வ வல்லமைகள் மீது இறங்கட்டும் என் தகப்பனே. கடைசி கால அக்னியின் அபிஷேகம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக தகப்பனே. ஆமீன் ஏசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. செல்லுகிற இடமெல்லாம் எல்லா பிசாசின் கிரியைகளை முறியடித்தவர்களாக ஜெயம் பெறத்தக்கதான கிருபை தருவீராக. திரள் கூட்ட ஆத்மாக்குவை தகப்பனை நாங்கள் உமக்கென்று கொண்டு வர கர்த்தர் கிருபை தாங்க ஏசப்பா. ஆமீன். அறியாதபடி எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே இருள்ல இருக்காங்க ஐயா. தகப்பனை உம்முடைய மகா பெரிதான இந்த வெளிச்சத்தை தேடி ஓடி வரத்தக்கதான கிருபை தருவீராக. ஆமீன். என் ஆண்டவரின் பிரசன்னத்தில், உம்முடைய பிரசன்னத்துல சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. ஆமீன். நித்தியமான மேன்மை உண்டு. அல்லேலூயா. நித்தியமான அந்த ஜீவனை நாங்கள் சுதந்திரிக்க கிருபை தாங்க. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், வெறுமையாக்கி அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவீராக தகப்பன். எங்களுக்கான அதிகாரி நீர் மாத்திரமே. எங்கள் சரீரத்தை கொடுத்திருக்கீங்க, ஜீவனை கொடுத்திருக்கீங்க, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய கிருபை அருள் செய்திருக்கீங்கப்பா. தகப்பனே, எங்கள் எண்ணங்கள் எல்லாம் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இருப்பதாக. மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட எங்கள் தேசத்தை தெய்வ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். இந்திய தேசத்தை ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க, ஒரு தெய்வ பயத்தை கொடுங்க இயேசப்பா. ஆண்டவரே இறங்குவீராக ராஜா. இந்த கடைசி நாட்களிலே உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களையும் பார்த்து எல்லா மனுஷருக்கும் தெய்வ பயம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. என்ன நடந்தாலும் நாங்கள் கலங்காதபடி எல்லாவற்றையும் பரிசுத்த வேதாகமத்தில் தெள்ளந்தெளிவாய் நீங்க சொல்லியிருக்கீங்க. கடைசி நாட்கள் இது அத்தனையும் நடக்கும், பயப்பட வேண்டாம் என்று. ஆமீன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டிருப்பீங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த மகா பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே ஆண்டவர் எங்கள் ஜெபமாய் இருக்கிறது. பிள்ளைகள் இதை அறிந்து கொள்வார்களாக. உம்முடைய திருநாமத்துக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இவ்வேளையிலும் கூட இஸ்ரேல் தேசத்தை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க, பாதுகாப்பை அருள் செய்யுங்க, அதிபரை ஆசீர்வதிங்க. தேசத்தின் ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்கட்டும், தேவனுக்கு பயந்து ஜீவிக்கட்டும். உம்முடைய சித்தத்தை மாத்திரம் அறிந்து செயல்பட கிருபை தாங்கப்பா. உம்முடைய ஆலோசனைகள் உண்டாவதாக தகப்பனை. மட்டும் பாதுகாத்த தேவன் இனியும் நீர் காத்துக் கொள்வீராக. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. பாலஸ்தீன் ஈரான்காக, உக்ரைன் ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. லெபனன் சிரியாக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும்படியாக அர்ப்பணிக்கிறோம் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. தங்கள் சுய பலத்துக்காக, தங்கள் சுய பெருமைக்காக, புகழுக்காக ஆண்டவரே அவங்களுடைய எல்லா தீர்மானத்தை காமிக்கணும்னு நினைப்பாங்க ஏசப்பா. தன் பலத்தை காமிக்க வேண்டும் நினைப்பாங்க ஏசப்பா. அதனால பாதிக்கப்படுறது பொது ஜனங்களும் இராணுவ வீரர்கள் மாத்திரமே தகப்பனே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உங்க ஆத்மா விலையேற பெற்றதா இருக்கிறது. தேவாதி தேவன் இறங்கி அந்த ஆத்மாக்களுக்காக தகப்பனே ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை நீர் பேச வேண்டும் ஐயா. தகப்பனே இறங்குவீராக என் ராஜா. ரட்சிப்பை அருள் செய்யுங்க ஏசப்பா. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஆமீன். இந்த நாளிலும் கூட எக்ஸாம் எழுதுற ஒவ்வொரு பிள்ளைகளை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஞானத்தினால் நிரப்புங்க, உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க, தெளிந்த புத்தி தேவன் அருள் செய்யுங்க ஏசப்பா. எல்லா தீமைக்கும் நீங்களா ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். நல்ல மார்க்ஸ் எடுத்த பிள்ளைகளான எதிர்கால வாழ்க்கையை நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செய்ய எடுக்கிறோம் பிதாவே. அப்படி சுகவீனமா இருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீ தயவாய் இறங்கி மீறுதல் குறி குற்றங்களை மன்னித்து ரட்சணத்தை அருள் செய்யுங்கப்பா. சரீர சுகத்தையும் பலத்தையும் கொடுங்கப்பா. உம்முடைய சாட்சியா நிலைநிறுத்துங்கப்பா. அற்புதமான சுகம் உண்டாகட்டும் என் தகப்பனே. உம்முடைய தொடுதல் உண்டாகட்டும். யெகோவா ரஃபா சுகம் தருகிற தேவனாய் பிள்ளைகளோடு வாசம் பண்ணுங்க, உம்மை வெளிப்படுத்துங்க என் ராஜா. ஆமீன் என் தகப்பனே. இந்த நாட்களிலே உம் அற்புதமான சுகங்கள் நடைபெறட்டும் என் தகப்பனே. ஆமீன். கட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமீன். பிதாவை, திரள் கூட்ட ஆத்துமாக்கள் தேவனுக்கென்று மனம் திரும்ப கர்த்தர் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.